ஓடையில் பிடிச்ச மீன் நீங்கள் முதல்ல மீன் பிடிக்கிறதுனா சொல்லியிருக்கணும்ல, நான் வந்து வீடியோ எடுத்துருப்போம்ல.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் சின்ன பசங்க மீன் பிடிக்காங்க, அதை பார்ப்போம்.
எங்க ஊர் ஓடையில உள்ள மீன் நாங்க பிடிச்சிருக்கோம்.
ஆ பார்த்துக்காங்க. ஆ பிடிச்சிருக்கோம்.
நாங்க தான், நாங்க மூணு பேர் தான்.
ஆமாம். ஆ ஏறலாம் மூணு பேர்.
யாரு யாரு?
ஆ சரி சரி, இனி அடுத்த ட்ரிப் படிக்கணுமா?
நாங்க மூணு பேர் தான் பிடிச்சோம். ஆமா, நடத்து நாங்க பிடிப்போம். நாங்க
ஆ பிடிக்குமா? சரி, எங்களுக்கு மீன் பங்குமா? மீன் பங்கு உண்டா?
ஆ உண்டு உண்டு உண்டு.
ஆ
அடுத்த தடவை உங்களுக்கு பிடிச்சிட்டாங்க.
வலையா இருக்கு.
ஆ சரி
டேய் ஏய், வளையங்கள வலையா இருக்கு.
அடுத்ததான் பெரிய பெரிய மீனா கிடைக்கும். குட்டி மீன் கிடக்கும்.
எவன்கிட்ட இருந்தா திருடிட்டு வந்துட்டானு.
லேசா தண்ணி ஊத்தி அலசி பாரு.
சரி, இறங்க அடுத்து வா. பிடி.
அடுத்து வா, அடுத்து வா. கல்லெல்லாம் எடுத்துரு, கல்லெல்லாம் அடிச்சிருவோம்ல, அடிச்சிருவோம். ஏன் அடிச்சிருவோம்.
சரி, எந்த பக்கம் போய் பிடிக்க?
இங்க வா, இங்க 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 இங்க. ஃபர்ஸ்ட் இறக்கிடுவோம். ஆ இறக்கிடா. அம்மா, நான் அப்படி தரேன். புடி தரேன். அப்ப நம்ம கழிப்போம், நம்ம கழிப்போம். ஃபர்ஸ்ட் வச்சுட்டு போவோம். உடனே தூக்கி இறக்கணும். ஆகாஷ்ல கொஞ்சம் ஃப்ரண்ட்ல வந்து இருக்கும். இங்க வாடா, இங்க வா. ஆகாஷ் அந்த சைடு இழுத்து. ஆகாஷ் அங்க அங்க போ. ஆகாஷ் நீ இதுல வா. ஐயோ,
மீன் கிடைக்குமா எப்படி?
தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ. தட்டி
இல்லை கல் வாங்கி அப்போ மேலே. என் நடுசுல கைங்க, நல்ல நடுசோட போயிடும். அங்கேருந்து களைச்சிட்டு வாங்க, சைடோட போய்.
அப்படிதான் நாங்க கலைக்க போறோம்.
அப்படியா?
சரி, அந்த சைடு தள்ளி வை.
ஒரு ஆள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்காங்களே மேலே, மூணாவது ஆள் களைச்சிட்டு வாங்க.
சரி
சைடோட போயிடக்கூடாது.
சரி, அக்கா தெரியும். அங்கதான் போற, அப்படியே
ஆமாம், இன்னும் ரெண்டு வீடியோ. ஷேருக்கு இன்னும் ரெண்டு மாதம் கிடக்கு.
நீ புடிச்சுக்கோ, நீ
ஆகஸ்ட் இங்க இங்க ஆகஸ்ட் இங்க வரான் பார்த்துக்கா.
ஏய், தப்பா என்ன இருக்கு?
மீன் தப்பான்னு இருக்கான்.
அது அது இங்க பத்திட்டா. அப்படி நேரா வா, நேரா நடந்து வா, நேரா நடந்து வா.
தம்பி தம்பி,
நான் சைடு போறேன். ஏய், இழுக்காதடா.
கல்லு வை, கல்லு வை.
இல்ல, இன்னும் முதல்ல, இன்னும் முதல்ல.
கல்லு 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 கல்லு.
சரே, நீ நிக்காது, உள்ள நிக்காத, அந்த சைடுல பிடி. சொல்லு சரே, சைடுல பிடிச்சிட்டு இங்க காலை எங்க விரிச்சு வச்சுக்கா, அங்க அலக்கிட்டே இரு. அப்ப இந்த பக்கம் வராது.
வலை தாரல, வலை தாரல, இங்க வலை தாரல.
ஆ
அதுல ஒரு கல்லு வை.
கீழே தரையில வை.
பக்கத்துல மீனை பத்திரல.
இந்த சரணுக்கு காலுக்கிட்டு கூட போயிடாமா. அந்த சைடு அந்த சைடு கொஞ்சம் கூட நீட்டு வை சரண். மேல தூக்குறது மேட்டர் இல்ல. சைடை ஒதுக்கு, சைடு ஒதுக்கு காலை. லே வலைய கொஞ்சம் தாறு செடிக்கிட்ட போ. சரண் சரண் டேய் சரண் கொஞ்சம் கூட தாருன்னு அங்க கொண்டு தள்ளி போ, செடிக்கிட்ட கொண்டு போ. ஆ அப்படிதான். அது அதுல கல்லு வை, கல்லு வை சரண்.
அடிச்சிருவோமா?
வந்து முக்குல கல்லு வை, நீக்கி வை கல்ல நீக்கி. ஆ அப்படிதான். ஆ அப்படி இருந்துக்கா, அப்படி இருந்துக்கா.
சித்தப்பா, பெர்லி சித்தப்பா, முடுக்குல பாருங்க, அங்கதான் நிறைய மீன்லாம் இருக்கும்.
ஏ வரட்டும் வரட்டும், நீ அப்படியே பிடிச்சு வச்சுக்கா சரண். அந்த முக்க சவுட்டாதா? ஆ அப்படி இருந்துச்சா அப்படிதான்.
யூடியூப்ல போட்ட நாங்க லைக்ஸ் போட மாட்டோமோ? சரியா? லைக்கை எடுத்து விட்டுருவோம், நாங்க எடுத்து விட்டுருவோம்.
யாரு போட்ட மாதிரியே இல்லையே.
நீ அப்புறம் மீன் பிடிக்க போய் நாங்க பிடிக்க மீனுக்கு எங்களுக்கு கமெண்ட் எங்களுக்கு வந்து மீனுக்கு பார்த்தா நாங்க கமெண்ட் பண்ணுவோம்.
ரெண்டும்
எப்படி எத்தனை ஒண்ணு ரெண்டு மூணு யூடியூப்ல தான் எதனா இருக்கும்.
சொல்லு, நீ தான் பேசணும், பேசு. நாங்க கஷ்டப்பட்டு மீன் பிடிக்கும்.
ஏ ஏய் பேசக்கூடாது. யூடியூப்ல வந்தா நூறு ரூபா தருவான்னு கேளு, அப்போ பேச சொல்லு. ஆ வலைக்கு ஐம்பது ரூபா வாடகை திறந்துருக்கு, அதை பேச பேச பாரு.
டேய் ஆகாஷ், நாங்க கஷ்டப்பட்டு பிடிக்கும், இறங்கி பிடிக்கும், ஆத்துல இறங்கி பிடிக்கும் அப்படிலாம் சொல்லு.
வலை ஓனர் நாளா, வலைக்கு ஓனர் நாளா. அது
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ஆ அது முக்கியம்.
லைக் லைக்
சொல்லு மக்கா, சொல்லு. நல்ல பிள்ளை. ஆ
நிறைய வீடியோஸ் போடுவோம், அதெல்லாம் பார்த்து
ஆ ஆ ஆ சரி. ஆகாஷ் கொஞ்சம் கூட கீழே இறங்கு, கொஞ்சம் கூட கீழே போ. அதுல கொஞ்சம் குறுகலா இருக்கு பாரு பாதா.
பானை உடைக்கும் போட்டி ஆரம்பமாக இருக்கிறது. பானை உடைக்காதவர்கள் போட்டியிலே கலந்து கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பானை உடைக்கும் போட்டி இன்னும் சற்றே நேரத்தில் ஆரம்பமாக இருக்கிறது.
லே நீ லே நீங்க மீன் பிடிக்கல, டான்ஸ் கலகண்டாமா?
பானை உடைக்க விருப்பமுடையவர்கள் போட்டிக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
டான்ஸ் எப்ப பழகுவே? சோட்ல அடிச்சிடும் பாத்துக்கா.
எல்லாரும் வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
லே நாளைக்கு நாளைக்கு என்ன கிழமல?
பானை உடைத்தல் நடைபெற இருக்கிறது.
ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை பிடிப்போம்ல. அப்படியா? லே பைசா கலை பிடிக்க.
சார் அப்படி பிடிச்சி அந்த கம்பு எடுத்து விட்டு ஊனி விட்டுருவோம். அபி அடிச்சிருவோம்ல அபி.
ஏ மக்கா செடி கடையிலோட தட்டு காலேஜ் அப்படி அதெல்லாம் வெளியேறும் மீன் ஒளிச்சிருக்கு. அதெல்லாம் ஒரு கம்பை வச்சு நல்லா கிண்டி விடுற மாதிரி கிண்டி விடணும்.
கடந்த பெரிய சிலிப்பியை காணலாம்.
ஒரு மீன் போச்சு, நான் பார்த்தேன். ஒரு மீன் போட்டு போயிட்டு போயிட்டு ஆ உள்ள போச்சு.
முன்னாடி போயிட்டா பெருசா
சின்ன மீன் தான். ஆகாசத்தை முத்தமிடும். மக்க கம்பு இருந்துச்சுன்னா அப்படியே கலக்கி விட்டுட்டே வந்தா எல்லாம் வந்துடும். என்ன அந்த கம்பு தான் மக்கா, அண்ணா அண்ணா கம்பு நடே, அந்த இடுக்கெல்லாம் அப்படிதான். சரி வந்து இருக்கிற தூக்குங்க, நீ பாருங்க என்னெல்லாம் வந்திருக்குன்னு. இல்ல ஓட்டாதான் கிடக்கா. இல்ல கல்லு கிடந்தா கல்லு தூக்கிருங்க. கல்லு எடுத்து கிழிஞ்சிரும். கல்லை தூக்கி வெளியே போடல. சரி தூக்கி இறக்கி வந்தாங்க பாப்போம். என்னாச்சு? பிடிச்சு முடிஞ்சா? மீன் ஒளிச்சிரும்ல, எல்லாம் ஒளிச்சிரும் பாங்க. இனி வராது. இனி மேலதான் போயிரு, மேல பிடிச்சாதான் உண்டு. மீன் பிடிக்கிறதுக்கா பிரியாணி பானை.
யூடியூபுக்கு பைசா தந்தா நாங்க யூடியூப் லைக்ஸ் போடுவோம், என்ன போட மாட்டோம். உனக்கு ஐநூறு ரூபா கிடைச்சா எங்களுக்கு நூறு ரூபா தரேன்னு சொல்லி பங்கு வரி பங்கு தருவியா? அன்சா
ஏ இன்னும் மீன் வந்திருக்குல, கிடைச்சிருக்குல. டேய் பக்கெட் எடுங்களா, பக்கெட் எங்களா? என்ன இருக்கு பக்கெட் எடுத்துறேன். டேய் சர, இந்த மீன் எனக்குண்ணா, எனக்கு பங்கு உண்டு. நான் வீடியோ உங்களுக்கு சொல்லி தந்திருக்கேன்.
நான் பிடிச்சதா பண்ணும். சமைப்போம்.
சமைப்போம், நம்ம சமைக்கிறது வீடியோ போடுவோம், சூப்பரா இருக்கும். நாளைக்கு
நாளைக்கு என்னைக்கா பண்ணுவோம்?
அழகு மீனை பாருங்க. இதான் ஆத்து மீன். எங்க ஒரு ஓடையில பிடிச்ச ஆத்து மீன்.
காட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு மீன் பிடிச்சிருக்கோம்.
பிடிச்சிருக்கா பாரு. மொத பிடிச்சதை காணோம்.
அண்ணா உள்ள கிடக்கு.
மொத பிடிச்சது இது இல்ல, இது புதுசு. இது நான் எடுத்தாச்சு.
ஒரு எடுக்கும்போது கீழே
இனி ஒரு கடை எனக்கு ஒண்ணு கடை. ஆட்டையை கழிக்க மொத இருந்து கையில இருக்கு.
அண்ணா ஒண்ணு கிடக்கு பாருல.
இல்லை இல்லை இல்லை. சரி, அண்ணா போட்டு பானை வச்சாச்சு.
அடிக்காண்டாமா, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாத.
என்னவா அயில வேணுமா? தானே எடுத்துட்டு போ.
வேண்டாம் வேண்டாம், உங்களுக்கு வேணுமா?
நான் வீடியோ போடுவேன், அவ்வளோதான். நீ கூட்டு நம்ம பரவ பார்த்துக்கலாம்.
ஆ, ஆனா சிரிப்பு நடக்கல. சிலேபி சிலேபி ஒடிச்சு.
என்னாச்சுடா? முடிஞ்சா? இல்லை, பேசாம உடனே இறங்கிருங்க.
பாத்திரம் கழுவுமா? பாத்திரம் கழுவுமா? நான் வரேன், நான் வரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் உள்ள இந்த குட்டி பசங்க பிடிச்ச இந்த குட்டி மீன் பிடிச்சிட்டு இருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன சொல்ல, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுக்குறேன், காத்திருக்கேன். பாய்.